துலாம் ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாத பழங்கள் கிரக அமைவுகள் எப்பேற்பட்ட மேன்மைகளில் தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும் ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த கிரக அமைவுகள்ர பகவான் மூன்றாம் வீட்டில தனுசுல இருந்து மீண்டும் இந்த மாத ஒரு பதினைஞ்சாம் தேதிக்கு மேல மீண்டும் அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தன மகரத்திற்கு சென்று அதே நேரத்துல உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் தனஸ்தானத்தில் நின்று பதினைஞ்சாம் தேதிக்கு பயிற்சியாகி அவர் தனுசு ராசிக்கு வந்துடுவார் அதே வீட்டில புதன் பகவானும் அவரோட இணைஞ்சு நிற்கக்கூடிய தருணம் மேற்கொண்டு உங்களுடைய பத்தாம் வீட்டில செவ்வாய் பகவான் தனஸ்தானாதிபதியும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் பத்தாம் வீட்டில நிற்கக்கூடிய அமைவு கேது பன்னெண்டா பன்னிரெண்டாம் வீட்டிலும் ராகு ஆறாம் வீட்டிலும் ஐந்தாம் வீட்டில சனி பகவான் வக்ர நிலையில இருந்து இப்போ வக்ர நிபர்த்தி ஆயிட்டாரு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டில குரு பகவான் அப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகளில் உங்களுக்கு மாபெரும் ஒரு யோகத்தை அழிக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பிளஸ் சூரியன் டைரக்டா பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு இது சிவராஜ் யோகா அமைப்புன்னு சொல்லுவோம் நூத்தி எண்பது டிகிரியில நேரடியா பாக்குறாங்க இந்த சிவராஜ் யோகா அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா புதனோட இணைஞ்ச சூரியன் ஆதித்ய யோகா அமைப்பையும் கொடுத்துருவார் அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில சில விஷயங்கள் நான் இத என்னால என்னன்னே தெரியல முடிக்க முடியல அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன் என்னுடைய கடன் சுகல் ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கிறேன் வாழ்க்கையில ஒரு தீர்வை இல்லாம போயிட்டு இருக்கு இந்த பிரச்சனை கடவுள் மனைவிகள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அமைதி இல்லாம இருக்கு என்னன்னே தெரியும் இப்படி தீராத சில ஒரு தீர்வுகள் கிடைக்காத சில விஷயங்களுக்கு ஒரு மாற்றம் மாபெரும் மாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு காலம் இது இந்த அமைவு அவ்வளவு சாதாரணமாக சடனா அமைஞ்சிடாது உங்களுக்கு அது அமைச்சிருக்கு இதுல மூன்று ஆறுன்றது மறைந்து சம்பந்தப்பட்ட இடம் இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு பாதகாதிபதி அவர் அஷ்டமஸ்தானத்தில் போய் மறையும் பொழுது மிகச்சிறந்த அமைப்பு உண்டாக்கிடுவார் கெட்டவன் மீண்டும் கேட்டு அவர் யோக நிலையை உருவாகும் பொழுது திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிடுவார் அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான இடம் என்னன்னா உங்களுடைய தனஸ்தானம் தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம் குடும்பம் சம்பந்தப்பட்ட இடம் இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெற்றுடும் அப்போ இந்த இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு என்னென்ன நடக்கும் முயற்சி எடுத்து தடப்பட்டு எவ்வளவு ரிஸ்க் எடுத்து நான் பார்த்தா அங்க ஆயிடும் இங்க வந்து போற திருமணம் ஆயிடும் மணமகளுக்கு திருமணம் ஆயிடும் ஆனா உங்களுக்கு தடப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் அந்த மாதிரியான சில மன அழுத்தங்கள் அடைஞ்சா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இப்போ ஒரு நல்ல திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும் குடும்பஸ்தானம் பலம் பெறும் குடும்ப விருத்தியாகும் குடும்ப விருது என்ன திருமணமாகி ரொம்ப நாளா குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும் அந்த புத்திரபாகியம் ஒரு நல்ல மேன்மை நிம்மதி சந்தோஷங்களை அழிச்சிடும் ரெண்டாவது குடும்பம் மட்டுமல்ல அந்த இடம் அது தனம் செல்வம் செல்வாக்குரிய இடம் அப்போ உங்களுடைய இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த சனி வக்ர நிலையினாலேயும் கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய சூழல் ஏன்னா அர்த்தாசம சனி ஒரு பக்கம் நடந்தது இப்படி வரிசையாக இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா கடந்த நாலஞ்சு வருஷத்துல நிறைய கடன் சுமைகளை தாங்கி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க அந்த சுமைகளால இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பாதிப்புல சந்திச்சுட்டீங்க அப்போ அதற்கு ஒரு தீர்வுகள் இந்த தனஸ்தானம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரப்போகுது ஏதோ ஒரு விதத்துல ஒரு தொழில் ரீதியில ஒரு வறட்சியோ திடீர் அதிர்ஷ்டமோ திடீர் மேன்மைகளோ உண்டாகி உங்க வாழ்க்கையில மாபெரும் ஒரு சுழற்சி இந்த இடத்துல உருவாக போகுது இதுல அந்த இரண்டாம் பாவம்ன்றது வாக்கு சம்மந்தப்பட்ட இடம் உங்களுடைய பேச்சால எந்த காரியத்தையும் முடிச்சு காட்டுவீங்க உங்க பேச்சு திறமையால் எதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க அது வந்து கல்வி சம்மந்தப்பட்ட இடமா தான் முற்கல்வி இந்த பத்தாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்வியில் டல்லாக இருந்தாங்கன்னா அந்த கல்வி ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிடும் அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் மேன்மேல் கிடைச்சிடும் சில பிள்ளைகள் நல்லா பேச மாட்டேன்றாங்க திக்கி திக்கி பேசுகிறாங்க பேச்சு வரல பேசும்போது அவங்களுக்கு நாக்கும் நல்லா சூழல் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணங்களில் இந்த சிவராஜ் யோக அமைப்பால் சடனாக ஆக்டிவ் ஆயிடுவாங்க அதற்குரிய ஒரு ட்ரீட்மெண்ட் டக்கு நமக்கு அமையும் அது நமக்கு சடனாக சக்சஸ்ஃபுல் கொடுத்துரும் இந்த மாதிரியான சில சூழல்களை உண்டாக்கிடும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இரண்டாம் பாவம் ஒருத்தருடைய வலது கண் சிலருக்கு வலது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும் அந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து ஒரு தீர்வுகள் கிடைக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும் மேற்கொண்டு உங்களுடைய இரண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அருமையான மேன்மைகளை அழைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்ட இடம் குடும்ப சுமைகள் நீங்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் நீங்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப நாள் ஒரு அமைதி இல்லாம இருக்கு எங்க குடும்பத்துல ஒரு ஒரு கிளாரிட்டி நாங்களும் இப்படி இருந்ததே இல்லை ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பக்கமா உட்காரக்கூடிய நிலமை உருவாயிடுச்சு வரவு செலவு விஷயங்களில் ஒரு ஒற்றுமை இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ண முடியாத ஆயிடுச்சு நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு இப்படி பல்வேறு விதமான சிக்கல்கள் எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும் ஒரு தீர்வுக்கு வந்துடும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குடும்பத்திற்குரிய வீடு மண் மனை அமைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் அப்போ இது எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது அதுலயும் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த இரண்டாம் பாவம் மட்டும் பலம் பெறலை எட்டாம் பாவம் பலம் பெறுது எட்டாம் பாவம் ஒருத்தருடைய வீண் வழிகளும் கஷ்டங்களும் தண்டனைகளும் வறுமைகளையும் அது மட்டும் இல்லாமல் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது இந்த மாதிரியான ஒரு இடம் இந்த இடம் கடந்த காலகட்டங்களில் சில வீண் பங்கங்கள் பாதிப்புகளை சந்திச்சிருந்தாலும் அந்த அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைச்சிடும் இப்போ வேலை செஞ்சிட்டு இருக்கிற இடத்துல அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம் அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம் ஆனா அந்த இடம் அதிர்ஷ்டமா அது வந்து யோகமா மாறும் பொழுது திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அந்த திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் சடனா எப்படி வேணாலும் உங்களுக்கு உருவாகும் அப்போ எட்டாம் வீடும் பலம் பெறுது இரண்டாம் வீடும் பலம் பெறுது இது மிகச்சிறந்த யோகம் இதுல உங்க ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் அப்ப சூரிய பகவான் வந்து லாபஸ்தானாதிபதி இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறாரு அப்புறம் பாத்யாதிபதி இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறார் அப்போ அந்த ரெண்டு பாவமும் பலம் பெறுது அப்ப அந்த இடத்துக்கு அதிபதி அந்த சூரியனுடைய சம்மந்தப்பட்ட இடம் பாத்தீங்கன்னா உங்களுடைய சிலருக்கு வந்து திருமணமாகி இரண்டாம் திருமணத்திற்கு நான் முயற்சி எடுக்கிறேங்க முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு நினைத்திரியில எல்லாமே மிஸ் ஆகுது எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இது இப்போ சக்சஸ் ஆகும் அடுத்தது உங்களுடைய முன் சகோதரன் உங்களுடைய முன் சகோதர வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் குறிப்பா அவங்களுடைய திருமண தடைகள் நீங்கி அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் அப்போ இந்த இடம் வளம் பெறும் அது லாப சம்மந்தப்பட்ட இடம் அப்போ திடீர் லாபம் இருக்கு திடீர் வளர்ச்சி இருக்கு அப்போ தொழில் சார்ந்தப்பட்ட கஷ்டங்களில் இருந்து லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் அதே நேரத்துல வேலை செய்யற இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலம் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கி ஒரு நல்ல கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து ஒரு சிறு குரு தொழில் செய்யக்கூடியவங்கள இருப்பீங்க இல்ல நான் ஒரு வேலையில இருக்கிறேன் ஒரு டிரைவராகவோ இல்ல ஒரு ஒரு கடையில ஒரு வியாபாரியாகவோ இந்த மாதிரியான ஒரு வேலையில இருக்கிறேன் ஆனா என்னுடைய சம்பளமும் என்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய எதுக்குமே பத்துல நாளுக்கு நாள் கடந்த அதிகமாயிட்டு இருக்குன்ற வருத்தத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலையிலிருந்து அடுத்த கடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு திடீர் தொழில தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிடும் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் சைட் பிசினஸ் எதையாவது ஒரு சின்ன டிபன் கடை வைக்கலாம்

உருவாகக்கூடிய காலமா இந்த டிசம்பர் மாதம் ஒரு பெரிய ஒரு ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண முதற் இது இருக்கும் ஏன் இது சொல்றோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைய கிரக மாற்றங்கள் வருது அது பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்கக்கூடிய தருணமா அந்த இடத்துல இருக்கு அதை பத்தி அடுத்த காணொலிகள் உங்களுக்கு தெளிவா சொல்றேன் அப்போ அப்பேற்பட்ட ஒரு மேன்மையான தருணத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு முதல் படி வெற்றி படியாக இருக்கும் அதனால மூவ் பண்ணுங்க ஒரு சக்சஸ்க்குள் உரிய ஒரு நல்ல ஒரு கால அமைப்புகளாக இது இருக்கும் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் குறிப்பாக உங்களுடைய பன்னெண்டாம் புதனும் இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள் இவ்வளோ முயற்சி எடுத்து பணம் கட்டி கூட பணம் போயிடுச்சு ஆனால் என்னால் வந்து வெளிநாடு போக முடியலையே அப்படின்ற ஒரு குழப்பமெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக இந்த இந்த முறை நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்குரிய சக்ஸஸ் கிடைக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு துணை தூரத்தில் இருந்து வாழ்வாதாரத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும் நிறைய மாற்றங்கள் பிறக்க போகுது அப்போ நூறு சதவீதம் இது உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள்